பயந்துக்கினியா?
சரி, அப்படியே செய்வோம்.
உங்க வீட்டு சம்மதம் கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப பெருமை. ஆனா மாப்பிள்ளை சங்கர் தான் பொண்ணு பிடிச்சதா இல்லையான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அவன் எப்போ இப்படித்தான் எதையுமே வெளிப்படையா சொல்ல வைக்கப்படுவான். நாங்கெல்லாம் இருக்கும்போது அவன் சம்மதிக்காம போயிடுவானா என்ன பாட்டி? நீங்க ஒண்ணும் கவலைப்படாம போயிட்டு வாங்க.
நாம குப்பமா கூடி எங்க இருக்குதுன்னு கேட்டா இவ்வளவு பெரிய பங்களாவுக்கு இச்சுன்னு வரியா? இன்னாம கதை உன் கதை
குத்தாங்கிற திரு திரு காட்டுன்னு தெரியா?
யார் நீங்க? இதெல்லாம் உங்க தேரி நினைச்சீங்களா?
யார வழிய போட சொல்றான்?
ஐயா, இங்க இங்க. ரொம்ப ரப்பராங்கி பூச்சா போல இருக்குது.
மரியாதையா வெளியே போங்க.
மரியாதையா வெளியே போகணுமா? உனக்கு இன்னத்துக்கு நாங்க
போலீஸ்க்கு போன் பண்ணி உங்களை எல்லாம் என்ன பாடுபடுத்துற பாத்தீங்க?
போலீஸ கூப்பிடியா? ஏன் ஜட்ஜ உன்னால கூப்பிட? இது ஏன் ஒரு நாசம் வேலை குந்துற நீ என்ன கேக்குறது?
சும்மா கத்து நிக்கிற சத்தம் போட்டு உன் புருஷனை தொல்லை கொடுங்க. புருஷனா? யாரு நீங்க புருஷன்? சங்கரே! சங்கரா? பாட்டி!
வாட்? யாரு யாருக்கு புருஷன்?
எங்க அக்கா மாவ குப்பமாவுக்கு உங்கூட்டு புள்ள மைனரு சங்கரிக்கிறானே அவ புருஷன். நம்ம கம்மு நின்னுங்கிற அவுத்து விட்டேன். அட விஷயத்த
எனக்கு என்ன சொல்றேன், அந்த கிராப்போத்த புள்ளையாண்டா காரை எடுத்துக்கணும், குப்பை தாண்டா வந்துக்கணும், புரு புருன்னு கத்துவான். இந்த கைத அவன் பின்னாடியே ஓடும். நான் எங்க ஓடினேன்? அவன் தான் என் பின்னால ஓடியாந்தாரு. அழகா இருந்தாலும் முந்தானை விரிச்சுக்கினேன். இப்ப வாய வயிறு விக்கிரியமே, இதுக்கு என்ன பண்றாங்க? அவன் என்ன பண்றதா அவன் தான் சொல்லலாம். ஆமா,
வயித்த குரங்கு சொன்னா அது பயித்து மேல குத்துமா இல்ல குரங்கு மேல குத்துமான்னு நான் கேக்குறேன். ஐயா கூப்பிடுமா அந்த குரங்க?
அதான் அதான் வந்துடுச்சு. யோ சங்காரு, முப்பத்தாம கோயில முடி வச்ச ஐயரு முன்னால என் கழுத்துல மூணு முஷி போட்டுக்கினிய, இப்ப நான் முய்காம வைக்கிறேனே, என்ன சொல்ற நீ?
சங்கர், என்னடா இது? கார்பரேஷன் குப்பை எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துடுச்சு.
இந்தாங்க வாய மூடி குப்பை கிக்கு பண்ணிட்டா.
நீ கொஞ்சம் சும்மா இரு. ஆமா பாட்டி, நான் குப்பம்மாவை காதலிச்சது உண்மைதான். அவ கழுத்துல தாலி கட்டின்றோம் உண்மைதான்.
ஏ சங்கர், என்னடா இதெல்லாம்? உனக்கு கல்யாணம் பண்றதுக்காக பெண்ணு வீட்டுக்காரங்க வந்திருக்கிற இந்த நேரத்துல இப்படி நெருப்பள்ளி கொட்டுறியே, நம்ம கௌரவம் என்னடா ஆகுறது?
அக்கா, ஒரு ஏழைய கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால மானமும் கௌரவமும் குறைஞ்சு போயிடாது.
ஐயோ ஐயோ, பதற பதற, இத்தையே நீ பக்கூட்டத்துல பேசியிருந்தீனாக்கா அப்படியே அழகா நான் விசில் அடிச்சிருப்பேன்.
மாப்பிள்ளைன்னு பார்க்காம உன் கழுத்துல நான் மாலையை போட்டிருப்பேன். என் கண்ணு, என் ராசா.
நீ ஏன் அத்தை கொஞ்சுற? அக்கா கொஞ்சட்டும், நீ கம்முன்னு கடு.
என்ன நீங்க ஆட்டம் ஆடுறீங்க? அப்படி ஒண்ணும் இந்த வீட்டுல நீங்க சம்பந்தம் வச்சுக்க முடியாது. நான் பேசி முடிச்சாலும் பேசி முடிச்சதுதான். சம்பந்தி அம்மா, உங்க மகளுக்கு தான் என் பேரன் தாலி கட்டுவான். நீங்க தைரியமா போகலாம்.
தைரியமா பூடுவியா?
தாலி கட்ட வச்சிருவியா நீ?
அம்மா தூரம் உனக்கு தில்லுக்குதா?
ஓத்து புள்ளையோட ஊட்டாண்ட வந்து ஓட கூவேன். சரி இட்டாந்து உன்னை என்ன செய்தின்னு கேட்பேன். குப்பம்மாவ சாதாவ நினைச்சாதே. கோதாவ நின்னு பாக்குறியா?
சம்பந்தி வீட்டம்மா சக்காளத்தி எங்கம்மா, சம்மந்தி வீட்டம்மா சக்காளத்தி எங்கம்மா, தாலி கட்டாளில்லாட்டி தவிடு துண்ண போங்கம்மா, தாலி கட்டாளில்லாட்டி தவிடு துண்ண போங்கம்மா, பிள்ளை பத்து தாரே தொட்டில் கட்ட வாங்கம்மா, பிள்ளை பத்து தாரே தொட்டில் கட்ட வாங்கம்மா, அத பாட்டியம்மா போட்டு பாடணும் தாலாட்டு, அத பாட்டியம்மா போட்டு பாடணும் தாலாட்டு. குளத்து மேட்டுக்கரையிலே நான் மீன காய போட்டேன், மீனு காய போடையிலே சாமியை வர பார்த்தேன். குளத்து மேட்டுக்கரையிலே நான் மீன காய போட்டேன், மீனு காய போடையிலே சாமியை வர பார்த்தேன். மாத்தினாறு மாலையே சாத்துனாறு சேலையே, மாத்தினாறு மாலையே சாத்துனாறு சேலையே, அடி நாத்தனாறு கேட்டுக்கவான் தம்பி செஞ்ச வேலையே, நாத்தனாறு கேட்டுக்கவான் தம்பி செஞ்ச வேலையே. தையா தக்குள்ளே தவழுதம்மா பிள்ளை, பாட்டி எங்க பாட்டி மாட்டிக்கிட்டா மாட்டி. சம்மந்தி வீட்டம்மா சக்காளத்தி எங்கம்மா, சம்மந்தி வீட்டம்மா சக்காளத்தி எங்கம்மா. பெரிய மனுஷியான பத பிரியம் வச்சிட்டாரு, பேசக்கூட இடமில்லை பயிர மேஞ்சிட்டாரு. சும்மா சொல்றேன் ஐயா, பெரிய மனுஷியான போது பிரியம் வச்சிட்டாரு, பேசக்கூட இடமில்லையே பயிர மேஞ்சிட்டாரு. காட்டு நாறு மாடியே மாட்டு நாறு தாலியே, காட்டு நாறு மாடியே மாட்டு நாறு தாலியே, அத காட்டத்தானே ஊடு தேடி கூட்டி வந்தேன் சேரியே, காட்டத்தானே ஊடு தேடி கூட்டி வந்தேரியே. அத்தையம்மா வீடு மெத்த ஒண்ணு போடு, பாட்டி எங்க பாட்டி மாட்டிக்கிட்டா மாட்டி. சம்மந்தி வீட்டம்மா சக்காளத்தி எங்கம்மா, சம்மந்தி வீட்டம்மா சக்காளத்தி எங்கம்மா.
ரப்புக்கார பாட்டி என்ன அப்பவே சொன்னாரு, ரப்புக்கார பாட்டி என்ன அப்பவே சொன்னாரு. நான் அறுப்புக்கார ஆறுமவா பெத்த பொண்ணு பாரு, அறுப்புக்கார ஆறுமவா பெத்த பொண்ணு பாரு. என்னங்கடி குத்து சண்டை போடுவே பத்து பேரை சாடுவே, குத்து சண்டை போடுவே பத்து பேரை சாடுவே. என் பாட்டி அம்மா கிட்டே இனி ஆட்டமெல்லாம் காட்டுவேன். பாட்டி அம்மா கிட்டே இனி ஆட்டமெல்லாம் காட்டுவேன். பாட்டி எங்க பாட்டி மாட்டிக்கிட்டா மாட்டி, பாட்டி எங்க பாட்டி மாட்டிக்கிட்டா மாட்டி. சம்மந்தி வீட்டம்மா சக்காளத்தி எங்கம்மா, தாலி கட்ட ஆளில்லாட்டி தவிடு துண்ண போங்கம்மா. பிள்ளை பத்து தாரே தொட்டில் கட்ட வாங்கம்மா. பாட்டி எங்க பாட்டி மாட்டிக்கிட்டா மாட்டி, பாட்டி எங்க பாட்டி மாட்டிக்கிட்டா மாட்டி. பாட்டி எங்க பாட்டி மாட்டிக்கிட்டா மாட்டி, பாட்டி எங்க பாட்டி மாட்டிக்கிட்டா மாட்டி.
அம்மா பரமேஸ்வரி அம்மா, நாங்க பெரிய இடம் நினைச்சிருந்தோம். ஆனா எங்களுக்கு இப்ப கிடைச்சது பாருங்க மரியாதை, அது ஒண்ணே போதும்.
பேசுறதுக்கு வெக்கப்படுற பிள்ளைன்னு சொன்னீங்களே, அவன் ஏன் பேசுறீங்கிறது எங்களுக்கு இப்பதான் புரியுது. நல்ல வேலை கிணத்துல தள்ளி இருப்பேன் பொண்ணு, இந்த கூட்டம் வந்து எங்களை காப்பாச்சு. வாடி போலாம்.
என்ன நாடகம், என்ன நடிப்பு! குப்பமா, எக்ஸ்கியூஸ் மீ லதா, உங்க அப்பாவுக்கு நீ உண்மையான பொண்ணுதானா, இல்ல உன்னை எந்த குப்பத்திலேயாவது உங்க அப்பா தத்தெடுத்தாரா?
ஆஹா, போனா போகுதுன்னு உதவிக்கு வேஷம் போட்டா இப்ப என் பொறப்ப பத்திய சந்தேகமா? ஆமா, நிஜமான குப்பமானதான் வச்சுக்கோங்களேன்.
குப்பமாவில நான் வச்சுக்க மாட்டேன், லதா நான் வச்சுக்குவேன்.
என்ன சொன்னீங்க? வச்சுப்பீங்களா?
அது அதாவது வச்சுக்குவேன்னா சீப்பு மாதிரி இல்ல, ரொம்ப சீப்பா சொல்லிட்டேன் இல்ல, கோச்சுக்காத. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இங்க இருக்கோம்ல, அதனாலதான் அப்படியே பேசும்போது நான் உளருது வாய். படுத்துக்கல பெட்ல?
எங்க
பெட்ல
ரெண்டு பேரும் ஒரே பெட்லயா?
அது பிடிக்கலதான் தரையில படுப்போம்.
படுப்போமாவா?
அப்போ முடிச்சிருப்போமா?
தனியா படு, எல்லாம் ஆக்டிங்கா தான் இருக்கணும்.
அத பத்தி கொஞ்சம் கூட உனக்கு கவலை இல்லையாடி?
கௌரவம்னு ஒண்ணு இன்னும் இந்த இருக்குன்னு நீ நினைக்கிறியாக்கா?
ஏண்டி அப்படி ஒண்ணு இல்லைங்கிறியா?
நிச்சயமா இல்ல.
ஓஹோ, நீயே தீர்மானம் பண்ணிட்டியா?
ஆமாக்கா, என்னைக்கு உன் புருஷனை நீ வேலைக்காரனை போல நடத்த ஆரம்பிச்சியோ
எனக்கு என் அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிட்டு என்ன வாழா வெட்டி ஆக்கி வச்சிருக்கீங்க. அன்னைக்கே இந்த வீட்டு மானம் மரியாதை எல்லாம் போயிடுச்சுக்கா, போயிடுச்சு.
என்னடி நீ பேசுறத பார்த்தா யாரோ மனசையும் கெடுத்து இப்படி ஒரு பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க போல இருக்கே.
அக்கா, ஒரு பொண்ணு புருஷனை அலட்சியப்படுத்துறதுக்கும் ஆணவமா பேசுறதுக்கும் தான் பாதிரி ஒருத்தர்கிட்ட பாடம் கத்துக்கணுமே தவிர கணவனை மதிக்கிறதுக்கும் அவர்கிட்ட ஆசை வைக்கிறதுக்கும் அன்பு காட்டுறதுக்கும் யார்கிட்டையும் கத்துக்க வேண்டியதில்லை. பொண்ணுங்க பிறக்கிறப்ப கூடவே அவங்களுக்கு அந்த குணமும் பிறந்துடுது.
இப்ப தாண்டி புரியுது, அந்த குப்பத்து வாடை தான் உனக்கு அடிச்சிருக்கு. இங்க பாருடி, பஞ்ச கூட்டம். நாங்க கொஞ்சம் துணதும் இந்த ஊரை விட்டு விரட்டி அடிச்சிருவோம். அதை நீ மறந்துடாத.
அக்கா, எல்லார தெய்வம் அடிச்சிடும், அதையும் நீ மறந்துடாத.
என்ன இவ எலிகிலின்னு பேசிட்டு போறா? ஆஹா, இவ சரியில்லை.
இந்தாங்க, இன்னும் எவ்வளவு வேணுமானாலும் தர்றேன்.
அந்த சேரி கூட்டத்தை இந்த பக்கம் அதோ வர்றாங்க, சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.
வாங்க, நம்ம கைவரிசை காட்டுவோம்.
ஆடி என்னன்னு பார்த்தலாம்.
இந்தாமே வா இந்த பக்கம்.
மரியாதையா ஓடி போயிரு, வீணா ரகல பண்ணுன.
பெரிய சூரப்புலி பையா.